பகை சூழும் இதயத்து சுவரையெல்லாம் என் பாசத்தால் தகர்க்கின்ற வரம் கேட்கின்றேன். பகை சூழும் இதயத்து சுவரையெல்லாம் என் பாசத்தால் தகர்க்கின்ற வரம் கேட்கின்றேன். புகை சூழ்ந்து இருள் வாழும் மனதில் எல்லாம், புகை சூழ்ந்து இருள் வாழும் மனதில் எல்லாம் உன் பெயர் சொல்லி ஒளியேற்ற உனை கேட்கின்றேன். வரம் கேட்டு வருகின்றேன் இறைவா, என் குரல் கேட்டு அருளாயோ தலைவா.
பிதா சுதன் பரிசுத்தாவின் பேராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியானவரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக.
உம்மான்மாவோடும் இருப்பதாக.
இன்றைய நாள் இந்த திருப்பலியில் ஓர் அடியார் தனது கல்விக்காக தாம் கேட்டிருக்கும் பண உதவிகள் அனைத்தும் கிடைக்கும்படியாகவும், மேலும் தொடர்ந்தும் திருமணம் சம்பந்தமாக நல்ல செய்தி வெளிநாட்டிலிருந்து கிடைக்கும் என்றாடுவதோடு, மேலும் காலம் சென்ற சிவனேச மோசஸ் என்பவருடைய ஆன்மகளை பாற்றிக்காகவும் சுமதி ஆண்டனி பெற்ற சகல நன்மைகளுக்கு நன்றி கூறுவதோடு தொடர்ந்தும் இறைவனின் பாதுகாப்பும் நற்கருணை ஆண்டவரின் ஆசீர்வாதமும் கேட்டு மன்றாடுவதோடு வசந்தி அருளானந்தம், பிரசன்னா அஜிதா, விவேந்திரா, கீர்த்திகா, ரஞ்சனன், வர்ஜினி, நிசாரிகா, ரதுசனா, ராதிகன் ஆகியோருக்காகவும் காலம் சென்ற பாக்கியராஜா அருளானந்தம், ஆண்டனி லீலாவதி, பாக்கியராஜா மேரி ஆகியோருடைய ஆன்மகளை பாற்றிக்காகவும் மன்றாடுகின்றார்கள். இத்தகைய திருப்பலியை நாங்கள் தகுதியான உள்ளத்தோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுவதற்கு எங்களுக்கு தடையாக உள்ள பாவங்கள் குறைகளுக்காக இறைவனிடத்தில் மன்னிப்பு வேண்டுவோம். உள்ளம் நொறுங்கி வருந்துவோரை குணமாக்க அனுப்ப பெற்ற ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எமக்காக தந்தையிடம் பரிந்து பேசுகின்ற கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எமக்காக இரத்தம் சிந்தி மரித்து உயிர்த்த ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்கள் குறை குற்றங்களை எல்லாம் மன்னித்து நம்மை நிலை வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
செபிப்போமாக.
எல்லாம் வல்ல இறைவா, நாங்கள் என்றும் நேரியவற்றை எங்கள் உள்ளத்தில் இருத்தி சிந்திக்க உம்மை வேண்டுகின்றோம். அதனால் உமக்கு உகந்தவற்றையே சொல்லாலும் செயலாலும் நிறைவேற்ற எங்களுக்கு அருள் புரிவீராக. உம்மோடு என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவரும் எங்கள் ஆண்டவரும் உம் திருச்சுதனுமாகிய கிறிஸ்து வழியாக உம்மிடத்தை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
நீங்கள் தீய எண்ணத்தோடு கேட்கிறீர்கள், எனவே நீங்கள் கேட்டாலும் அடைவதில்லை. திருத்தூதர் யாக்கோபு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 4, திருவசனங்கள் 1 தொடக்கம் 10 வரையும். சகோதர சகோதரிகளே, உங்களிடையே சண்டை சச்சரவுகள் ஏற்பட காரணம் என்ன? உங்களுக்குள்ளே போராடி கொண்டிருக்கும் சிற்றின்ப நாட்டங்கள் அல்லவா? நீங்கள் ஆசைப்படுவது கிடைக்காததால் கொலை செய்கிறீர்கள், பேராசை கொள்கிறீர்கள். அதை பெற முடியாததால் சண்டை சச்சரவு உண்டாக்குறீர்கள். அதை நீங்கள் ஏன் பெற முடிவதில்லை? நீங்கள் கடவுளிடம் கேட்பதில்லை. நீங்கள் கேட்டாலும் ஏன் அடைவதில்லை? ஏனெனில் நீங்கள் தீய எண்ணத்தோடு கேட்கிறீர்கள். சிற்றின்ப நாட்டங்களை நிறைவேற்றவே கேட்கிறீர்கள். விபசாரர் போல செயல்படுவோரே, உலகத்தோடு நட்பு கொள்வது கடவுளை பகைப்பது என்பது உங்களுக்கு தெரியாதா? உலகுக்கு நண்பராக விரும்பும் எவரும் கடவுளை பகைப்பவர் ஆவார். அல்லது மனித உள்ளத்திற்காக பேராவலோடு ஏங்குகிறார். அதற்கு அவர் அளிக்கும் அருளோ மேலானது என மறைநூல் சொல்வது வீணென நினைக்கிறீர்களா? ஆகவே செருக்குற்றோரை அவர் இகழ்ச்சியுடன் நோக்குகிறார், தாழ்நிலையில் உள்ளவர்களுக்கோ கருணை காட்டுவார் என்று மறைநூல் உரைக்கிறது. எனவே கடவுளுக்கு பணிந்து வாழுங்கள், அலகையை எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அது உங்களிடமிருந்து ஓடிப்போகும். கடவுளை அணுகிச் செல்லுங்கள், அவரும் உங்களை அணுகி வருவார். பாவிகளே, உங்கள் கைகளை தூய்மையாக்குங்கள். இருமனத்தோரே, உங்கள் உள்ளங்களை தூய்மைப்படுத்துங்கள். உங்கள் நிலையை அறிந்து துயருற்று புலம்பி அழுங்கள். உங்கள் சிரிப்பு புலம்பலாகவும் மகிழ்ச்சி ஆழ்துயரமாகவும் மாறட்டும். ஆண்டவர் முன் உங்களை தாழ்த்துங்கள், அவர் உங்களை உயர்த்துவார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடலுக்கு உங்கள் பல்லவியாக.
கவலையை ஆண்டவர் மேல் போட்டுவிடு, அவரே உனக்கு ஆதரவு.
கவலையை ஆண்டவர் மேல் போட்டுவிடு, அவரே உனக்கு ஆதரவு.
நான் சொல்கிறேன், புறாவுக்கு உள்ளது போன்ற சிறகுகள் எனக்கு யார் அளிப்பார்? நான் பறந்து சென்று இளைப்பார்வேனே. இதோ நெடுந்துளை சென்று பாலை நிலத்தில் தஞ்சம் புகுந்திருப்பேனே.
கவலையை ஆண்டவர் மேல் போட்டுவிடு, அவரே உனக்கு ஆதரவு.
பெருங்காற்றினின்றும் புயலினின்றும் தப்பிக்க புகலிடம் தேட விரைந்திருப்பேனே. என் தலைவரே அவர்களின் திட்டங்களை குலைத்துவிடும், அவர்களது பேச்சில் குழப்பத்தை உண்டாக்கும்.
கவலையை ஆண்டவர் மேல் போட்டுவிடு, அவரே உனக்கு ஆதரவு.
ஏனெனில் நகரில் வன்முறையும் கலகத்தையும் காண்கின்றேன். இரவும் பகலும் அவர்கள் அதன் மதில்கள் மேறி அதை சுற்றி வருகின்றனர்.
கவலையை ஆண்டவர் மேல் போட்டுவிடு, அவரே உனக்கு ஆதரவு.
ஆண்டவர் மேல் உன் கவலையை போட்டுவிடு, அவர் உனக்கு ஆதரவளிப்பார். அவர் நேர்மையாளரை ஒருபோதும் வீழ்ச்சியுற விடமாட்டார்.
கவலையை ஆண்டவர் மேல் போட்டுவிடு, அவரே உனக்கு ஆதரவு.
நற்செய்திக்கு முன் வாழ்த்தொலி.
ஹல்லேலூ ஹல்லேலூ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா, ஹல்லேலூ ஹல்லேலூ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா,
நானோ நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை அன்றி வேறு எதை பற்றியும் ஒருபோதும் பெருமை பாராட்ட மாட்டேன். அதன் வழியாகவே உலகம் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறது. நானும் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன்.
ஹல்லேலூ ஹல்லேலூ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
நற்செய்தியாளரான தூய மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசுவும் அவருடைய சீடர்களும் மலையை விட்டு புறப்பட்டு கலிலேயா வழியாக சென்றார்கள். அது யாருக்கும் தெரியக்கூடாதென்று இயேசு விரும்பினார். ஏனெனில் மானுட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கின்றார். அவர்கள் அவரை கொலை செய்வார்கள். கொல்லப்பட்ட 3 நாட்களுக்கு பின் அவர் உயிர்த்தெழுவார் என்று அவர் தாம் சீடருக்கு கற்பித்துக் கொண்டிருந்தார்.
அவர் சொன்னது அவர்களுக்கு விளங்கவில்லை. அவரிடம் விளக்கம் கேட்கவும் அவர்கள் அஞ்சினார்கள். அவர்கள் கப்பர்நகூமுக்கு வந்தார்கள். அவர்கள் வீட்டில் இருந்த பொழுது இயேசு, வழியில் நீங்கள் எதை பற்றி வாதாடி கொண்டிருந்தீர்கள் என்று அவர்களிடம் கேட்டார். அவர்கள் பேசாதிருந்தார்கள். ஏனெனில் தங்களுள் பெரியவர் யார் என்பதை பற்றி வழியில் ஒருவரோடு ஒருவர் வாதாடி கொண்டு வந்தார்கள். அப்பொழுது அவர் அமர்ந்து பன்னிருவரையும் கூப்பிட்டு அவர்களிடம், ஒருவர் முதல்வராக இருக்க விரும்பினால் அவர் அனைவரிலும் கடைசியானவராக அனைவருக்கும் தொண்டராகவும் இருக்கட்டும் என்றார். பிறகு அவர் ஒரு சிறு பிள்ளையை எடுத்து அவர்கள் நடுவே நிறுத்தி அதை அரவணைத்து கொண்டு, இத்தகைய சிறு பிள்ளைகளுள் ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கின்றார். என்னை ஏற்றுக்கொள்பவர் என்னை மட்டுமல்ல, என்னை அனுப்பினவரையே ஏற்றுக்கொள்ளுகின்றார் என்றார். கிறிஸ்து இயேசு வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவிற்குள் பிரியமானவர்களே, பொது காலம் ஆரம்பித்து நாங்கள் ஏழாவது வாரத்தினுள் பயணித்து கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் இன்றைய நாளில் இறை வார்த்தைகளில் முதலாவது இறை வார்த்தை இரண்டு வேறுபட்ட விடயங்களை சொல்லுகின்றது. ஒன்று கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை, அடுத்தது உலகம் சார்ந்த வாழ்க்கை. எங்களுடைய வாழ்க்கையில் சண்டை சச்சரவுகள், துன்பங்கள், வேதனைகள் வருகிறது என்றால் அதற்கு காரணம், முதலாவது காரணம் எங்களுடைய ஆசை, எங்களுடைய எதிர்பார்ப்பு. எங்களுடைய எதிர்பார்ப்பிற்கு முரண்பாடாக எது இருக்கின்றதோ அது எங்களுக்கு பிரச்சனையாக வருகின்றது. நாங்கள் எதிர்பார்க்க வேண்டியது ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை. ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கையை அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கை. அனைவராலும் ஏற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, அனைவராலும் வாழக்கூடிய உகந்த வாழ்க்கை. ஏனென்றால் அது பொது நலத்தை சார்ந்திருக்கும். பொது நலத்தை சார்ந்திருப்பதென்றால் தனிப்பட்ட அபிலாசைகள் அங்கு இடம் இருக்காது. அதனைத்தான் ஆண்டவர் நற்செய்தியில் சொல்லுகின்றார். முதன்மையாக இருக்கின்றவர் கடைசியானவராக இருக்கட்டும். தலைவராக இருக்க விரும்புகின்றவர் தொண்டு செய்கின்றவராக இருக்க வேண்டும். இவ்வாறான ஒரு வாழ்க்கை தான் கடவுளுக்கு உகந்த வாழ்க்கையாக இருக்கின்றது. கடவுளுக்கு உகந்த வாழ்க்கையை நாங்கள் வாழுகின்ற போது அனைத்து மக்களும் எங்களுடைய வாழ்க்கையை ஏற்றுக்கொள்வார்கள்.
எதை நான் தருவேன் இறைவா, உம் இதயத்தின் அன்பிற்கீடாக?
எதை நான் தருவேன் இறைவா, எதை நான் தருவேன் இறைவா, உம் இதயத்தின் அன்பிற்கீடாக எதை நான் தருவேன் இறைவா. குறை நான் செய்தேன் இறைவா, பாவக்குழியில் விழுந்தேன் இறைவா. குறை நான் செய்தேன் இறைவா, பாவக்குழியில் விழுந்தேன் இறைவா. கரையாம் பாவத்தை நீக்கிடவே, கரையாம் பாவத்தை நீக்கிடவே நீ கல்வாரி மலையில் இறந்தாயோ.
எழுந்து நிற்போம். சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இந்த திருப்பலி எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்புடையதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பேரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையினின்று பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, உமது மறை நிகழ்வுகளை உரிய முறையில் கொண்டாடும் நாங்கள் உம்மை பணிவுடன் வேண்டுகின்றோம். அதனால் உமது மாட்சிமையின் மேன்மைக்காக நாங்கள் ஒப்புக் கொடுக்கும் இந்த திருப்பலி எங்கள் மீட்பிற்கு பயன்படுவதாக. எங்கள் ஆண்டவரும் உம் திருச்சுதனுமாகிய கிறிஸ்து வழியாக உம்மிடத்தை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியுமானது.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்று உலகெல்லாம் வல்ல இறைவா, எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்பிற்குரிய செயலுமாகும். ஏனெனில் உம் புனிதர்களின் வியத்தகு சாட்சியத்தினால் உமது திரு அவை என்றும் புதிய ஆற்றல் பெற்று வளமடைகின்றது. இவ்வாறு எங்கள் மீது நீர் கொண்டிருக்கும் பரிவன்பை தெள்ள தெளிவாக காட்டுகின்றீர். மேலும் எங்களது மீட்பின் மறை நிகழ்வுகளை நாங்கள் நிறைவேற்றுவதில் தூய அந்தோனியாரின் சிறப்புமிக்க எடுத்துக்காட்டால் தூண்ட பெற்று அவரது தகுந்த பரிந்துரையினால் என்றும் ஊக்கம் பெறவும் அருளுகின்றீர். ஆகவே ஆண்டவரே, வானதூதர் புனிதர் அனைவரோடும் நாங்கள் சேர்ந்து உமது பெருமையை பறைசாற்றி அக்களிப்புடன் சொல்லுவதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசானா. ஆண்டவர் பேரால் வருகிறவர் ஆசீர் பெற்றவர். உன்னதங்களிலே ஓசானா.
ஆண்டவரே, நேர்மையாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய தூய ஆவியை பொழிந்து காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாகவே மாறுவனவாக. அவர் பாடுபட மனமுவந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து உமக்கு நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு கொடுத்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி செலுத்தி தம் சீடர்களுக்கு கொடுத்தவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள். ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினை நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவி இருக்கும் அது திரு அவையின் நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆயர் ஜோசப் பொன்னையா, எல்லா திருநிலையினராகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்துவது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான மாட்சிமிக்க மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராயிருந்த தூய அந்தோனியார் ஏனைய புனிதர்கள் அனைவருடனும் நாங்கள் நிலையான வாழ்வை தோழமை கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பிலெல்லாம் புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கே உரியது.
ஆமென், ஆமென், ஆமென்.
மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்ட இறை படிப்பினையினால் பயிற்சி பெற்று நாம் துணிந்து மன்றாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்து எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியினால் நாங்கள் பாவத்திலிருந்து போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்திற்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவை நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்ப அதற்கு அமைதியும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக.
உம்மான்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் கிறிஸ்து இயேசு அறிவித்த அமைதியை பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேலிரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேலிரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ உலகின் பாவங்களை போக்கின்ற இறைவன். இவருடைய திருவிருந்தை கலந்து கொள்ள அழைக்கப்பட்டுள்ள நாம் ஒவ்வொருவரும் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருளி வர நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
கருணை தேவனே கனிவாய் என்னில் வா, வானினமுதமே வாழ்வில் கலந்து வா. உந்தன் விருந்திலே உள்ளம் மகிழுதே, உணவாய் எழுந்து வா. கருணை தேவனே கனிவாய் என்னில் வா, வானினமுதமே. அன்பே உன் வரவின்றி அருளே உன் துணையின்றி இருளில் நான் தள்ளாடுவேன். உறவே உன் உணர்வின்றி உயிரில் உன் உணர்வின்றி துயரில் நான் கண் மூடுவேன். அன்பே உன் வரவின்றி அருளே உன் துணையின்றி ஊட்டும் உணவாகவா, வழிகாட்டும் விளக்காகவா. ஆன்மாவின் ஆனந்தமே ஆராகும் பேரின்பமே, கருணை தேவனே கனிவாய் என்னில் வா, வானினமுதமே வாழ்வில் கலந்து வா.
கூறி சபிப்போமாக. எல்லாம் வல்ல இறைவா, இந்த மறை நிகழ்வுகளின் வழியாக கிறிஸ்துவினுடைய மீட்பின் பிணையை பெற்றுக்கொண்டுள்ளோம். இதன் பயனாக நாங்கள் அவருடைய மீட்பின் பயனை துய்த்துணர்ந்து மகிழ அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவரும் உம் திருச்சுதனுமாகிய கிறிஸ்து வழியாக உம்மிடத்தை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவி உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவாராக. சென்ற வாழுங்கள். திருப்பலி வாழ்விலே தொடர்கின்றது.
சர்வேஸ்வரனுக்கு நன்றி.
பாதுவாநகரிலே உதித்தீர் முனிவரே, பாமாலை சூடினோம் பணிவாயேற்பீரே.
நாங்கள் தகுதியுள்ளோராய் இருக்கத்தக்கதாக
தூய பதுவை அந்தோனியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சபிப்போமாக. என்றும் வாழுமெல்லாம் வல்ல இறைவா, பதுவை நகர் தூய அந்தோனியாரை தலைச்சிறந்த போதகராகவும் எங்கள் தேவைகளில் பரிந்து பேசுகின்றவராகவும் பாதுகாவலராகவும் மக்களுக்கு கொடையாக தந்தீரே. அவருடைய உதவிகளினால் நாங்கள் கிறிஸ்தவ வாழ்வின் நெறிகளை கடைபிடிக்கவும் எங்களுக்கு ஏற்படும் துன்பங்களிலெல்லாம் உம்முடைய ஆதரவையும் கண்டுணரவும் செய்தருளும். உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் மீட்பருமாகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.